இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லாருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, செவ்வாய்க்கிழமை ஸ்ரீசக்தி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 501. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 804 592. சரிங்களா? 5/1/2025 அடித்த ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 783 510. சரிங்களா? இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம், எப்படி ஒரு வின்னிங் வந்தது அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் எடுத்து கொடுக்குறோம். சரிங்களா? இப்போ நம்ம உடம்பு முடியாத நிலமையிலும் நம்ம உங்களுக்காக தான் அதை பண்ணுறோம், எடுத்து கொடுக்குறோம். ஸோ அப்படின்றப்ப நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுறோம். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் எடுத்து கொடுக்குறோம். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக, சரிங்களா, எங்களை கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப், சரிங்களா, அதை விட மிஸ்ஸிங் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? போன மாதம் பார்த்திங்கன்னா 7 கொடுத்துருக்கோம். சரிங்களா? இந்த மாதம் டெய்லியுமே 2D winning கொடுத்துட்ருக்கோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். டெய்லியும் 2D winning கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதம் 5ஆம் தேதி நேற்று, சரிங்களா, நேற்று வந்து நம்ம 510க்கு 510, சரிங்களா, 051 இந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்துச்சுங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, 510 051 150 இந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ஏபிசி பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஃபுல் வின்னிங் வந்திருந்தது. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக வச்சுருந்துருப்பீங்க. ஏன்னா நம்மளுடைய ஸ்க்ரீன்ஷாட்டு நம்ம காலையிலே ஷேர் பண்ணிட்டோம். மிஸ்ஸிங் நம்பர் வந்ததுக்கப்புறமா அந்த 150 எடுத்து கொடுத்துருந்தோம். ஸ்க்ரீன்ஷாட்டில் இந்த ரெண்டு நம்பருமே இருந்ததுங்க. சரிங்களா? ஏபிசி பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. எம்சி guessing குரூப், சரிங்களா, மிஸ்ஸிங் நம்பர் guessing குரூப் ஆரம்பித்த முதல் நாளே நம்ம ஒரு வெற்றியை தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? 5ஆம் தேதியே முதல் நாளே வெற்றி தட்டி தூக்கியிருக்கோம். இன்றைக்கும் நல்ல ஒரு guessing அப்படி தான் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? நம்ம இந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம். அதாவது நம்ம யூடியூப் சேனலில் வீடியோவில் இந்த மாதிரி கொடுத்துருந்தோம்னு பார்க்கலாம். ஸோ ஏன் மிஸ்ஸிங் நம்பர் guessing வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம இங்கே கொடுத்த கெஸ்ஸிங்கு, சரிங்களா, நாங்கள் பாருங்கள், கொடுத்த guessing பாருங்கள். கொடுத்த கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 5 0 இருக்குங்க. சரிங்களா? 5 0 இருக்கும், 5 0 இருக்கும் நமக்கு.
சரிங்களா? ஆல் போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா 5 0 இருக்கும். சரிங்களா? கொடுத்த நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு மிஷின் நம்பர் ட்ரையலில் இந்த மாதிரி மாறி உட்காந்துருக்கும். சரிங்களா? ஸோ ஏன் மிஷின் நம்பர் guessing வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்கிறதுக்கான விஷயம் தான். நம்ம guessing கொடுத்துருக்கோம், சிங்கிள் போர்டில் உட்காந்துருக்கு. ஸோ 3Dயில் வந்து மாறி இருக்குது. இருந்தாலும் நம்ம 3D வந்து ஃபுல் வின்னிங் நம்ம தட்டி தூக்கியிருக்கோம். காரணம் அந்த ஸ்க்ரீன்ஷாட். சரிங்களா? அந்த screenshot plus machine number guessing. So machine number வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்கக்கூடிய guessing தாங்க ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? ஸோ அதில் தான் வந்து நம்ம ஃபுல் வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். நம்ம ஸ்க்ரீன்ஷாட் நேற்று 9:30 மணிக்கே ஷேர் பண்ணிட்டாங்க. நம்ம குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய குரூப் மீன்ஸ் என்னென்னா டிசம்பர் மந்த் குரூப்புக்கே நான் அந்த ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த ஜனவரி மந்த் எம்சி guessing புது குரூப்புக்கும் நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் மிஷின் நம்பர் வந்தப்புறமும் எடுத்து கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் நம்ம தட்டி கொடுத்துருக்கோம். ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, 5ஆம் தேதி டு 10ஆம் தேதி மினிமம் 2 வின்னிங் வரும். நம்ம ஒரு வின்னிங்காவது வாங்கி தரணும், நேற்று வாங்கிட்டோம் அப்படின்ற போது இன்னும் 4 நாளில் கண்டிப்பாக ஒரு 3D winning இருக்குது. எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ஸோ மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் இந்த அளவுக்கு நம்ம guessing எடுத்து கொடுக்குறோம். மற்றபடி எந்த சேனல் இந்த அளவுக்கு எடுத்து கொடுப்பாங்கன்னு தெரியலைங்க. ஒரு மாதத்துக்கு மினிமம் 10 வின்னிங் நம்மளால் ஏபிசி ஃபுல் வின்னிங் எடுத்து கொடுக்குறோம். டெய்லி 2D winning கொடுத்துட்ருக்கோம். மற்ற சேனலில் கொடுப்பாங்களான்னு தெரியல, நம்ம கொடுக்குறோம். ஸோ அதுக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சப்போர்ட் உங்கள் லைக் மூலியமாக தெரிவிங்க. அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி எம்சி guessing குரூப்பில் இருக்கணும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லைன்னா இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். நீங்கள் தவறு விட்டால் கூட அவங்க பயன்படுத்திப்பாங்க. அந்த நோக்கத்துக்காக ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. மீண்டும் சொல்கிறேங்க, ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக கேட்டிங்கன்னா தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து உங்களால் 5 ஜோடி எடுக்க முடியும். இன்றைக்கி 3 ஜோடி நம்பர் நான் எடுக்கும் போதே எடுத்து அனுப்பிட்டேங்க. ஸ்க்ரீன்ஷாட் வந்து நம்ம எம்சி guessing குரூப்பில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணும்போது தான் நான் எடுத்து அனுப்பியிருக்கேன். உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம 2:50க்கு மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் நம்ம ஓப்பன் போஸ்ட்டாகவும் போடுவோம். எடுத்து பயன்படுத்திக்கோங்க. தெளிவாக கேட்டிங்கன்னா தான் நீங்கள் ஈஸியாக எடுத்து பயன்படுத்த முடியும். சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக கேளுங்க. எம்சி கெஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. இப்போ நம்ம இன்றைக்கி உண்டான கெஸிங்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி உண்டான கெஸிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் ஸோ 2 4 6 9, பி போர்டில் 8 1 7 9, சி போர்டில் 2 5 4 6 3. சரிங்களா? இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நீங்கள் வரிசையாக வருதுன்னெலாம் நீங்கள் கமெண்ட்லாம் பண்ணிட்டுக்காதீங்க. சரிங்களா? நம்ம இந்த போர்டில் இதுதான் கொடுத்துருக்கோம். இதே தான் ஆல் போர்ட்லேயுமே நம்ம எடுத்து கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இதில் இம்பார்ட்டன்ட் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே முதல் 3 நம்பர் இம்பார்ட்டன்ட்டுங்க. பட் இருந்தாலும் நம்ம 2 4. சரிங்களா? இந்த 8 6 6 8 கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. மீண்டும் சொல்கிறேங்க, நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணுன்றதாக தான் சொல்கிறேன். இந்த 6 8 8 6 கம்பல்சரியாக பார்த்துக்கோங்க. அதில் வெற்றி வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? ஸோ சி போர்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா வரிசையாகவே இருக்கும் 7 8 9ன்னு. ஸோ நீங்கள் அப்படி பார்க்க வேண்டாங்க. பட் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பர். ஸோ அதில் இந்த 8ஆம் நம்பர் வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப யூஸ் பண்ணுங்கள். சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, 8ஆம் நம்பரையும் இந்த 6ஆம் நம்பரையும் ஒரு பேர் யூஸ் பண்ணுங்கள். ஸோ சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 2 5 4 3ன்னு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த 3 டபுள்ஸ் வரத்துக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இந்த 3 டபுள்ஸ் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. 3 3 பேரும் கொடுத்துருக்கோம், எடுத்து பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறது தான், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வெற்றி உங்கள் கையில் இருக்கும். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் தாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சியில் ஏற்கனவே 6 8 பற்றி சொல்லியிருந்தேன். 6 8 8 6. சரிங்களா? 2 8 கொடுத்துருக்கேன். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பேருங்க. எதை பயன்படுத்துகிறீங்களோ இல்லையோ இதை பயன்படுத்திக்கோங்க. 2 2 3 3ங்க ஏற்கனவே சொல்லியிருந்தேன். 2 4 4 1 8 4 8 5ங்க. ஸோ அதே மாதிரி 5 7. சரிங்களா? இந்த பேரை ரொம்ப ரொம்ப முக்கியமான பேர். ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தவங்களுக்கு தெரியும். 5 7 7 1. இந்த 3 0 சொல்லியிருந்தீங்களா? 3 3 3 0. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 7 9. ஸோ இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி ஒரு 3D தட்டி தூக்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாகவே என்னுடைய கெஸிங்கில் அமைஞ்சிருக்கு. எடுத்து பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? 3D உங்கள் கையில் இருக்குங்க. சரிங்களா? எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம ஆல்போர்ட் பார்த்தரலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல்போர்ட் பார்த்தரலாம். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு தான் கேட்குறேன். உங்கள்கிட்ட வந்து நம்ம காசாக பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, சப்போர்ட் தான் கேட்குறோம். நம்மளும் ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம், நீங்களும் ஃப்ரீயாக பண்ணக்கூடிய சப்போர்ட் தான். ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். லைக் பண்ணுறது அவ்வளோ கஷ்டமாங்க. வீடியோ ஓடிட்டு இருக்கும், கீழே லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். என்றைக்கு நம்ம அடுத்தவங்களுக்கு கொஞ்சம் மதிப்பு கொடுத்து மதிப்பளித்து பண்ணுறோமோ அப்படின்றப்ப அது நமக்கும் நன்மை சேருங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக நிறைய பேர் பார்க்குறீங்க. சரிங்களா? ஆனால் லைக் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் போடுறீங்க. அதுக்காக தான் சொல்கிறோம். நாங்கள் கஷ்டப்படுறதுக்கு நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா தான் நாங்கள் இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் ஆகி, சரிங்களா, இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் ஆகும். நீங்கள் எங்களை என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் நாங்கள் இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் ஆகி இன்னும் கொஞ்சம் hard work, already hard work பண்ணுறோங்க. சரிங்களா? 5 மணி நேரம் 8 மணி நேரம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம். அது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்களுக்கு நம்பர் கம்மியாகவும் சீக்கிரமாகவும் எடுத்து கொடுப்போங்க. ஆல்ரெடி இப்போ எம்சி guessing குரூப்பில் பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு 10 12 நம்பர் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ 10 நம்பர் தாங்க. சரிங்களா? மெயின் நம்பர் 5, சப்போர்ட் நம்பர் 5 தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். எடுத்து பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ஸோ அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் லைக் பண்ணிட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட MC guessing group, machine number guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. காரணம், ஒரு மாதத்துக்கு மினிமம் 10 வின்னிங் கொடுத்துறோம். சரிங்களா? போன மந்த்துக்கு 7 கொடுத்துருக்கோம். இப்போ இந்த மந்த்துக்கு ஸ்டார்டிங்கில் நேற்று முத நாளே ஃபஸ்ட்டு வின்னிங் தட்டி தூக்கிட்டோம். சரிங்களா? ஸோ அதை தான் சொல்கிறோம். ஸோ எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? இருக்கிற குரூப்பில் எல்லாத்தையும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். தெளிவாக கேளுங்க. எம்சி கெஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. இப்போ ஆல்போர்ட் பார்த்தலாம். ஆல்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு, அதாவது இது என்னன்னா நான் பல ட்ரிப் இதுக்கு விளக்கம் கொடுத்துட்டேங்க. சரிங்களா? ஸோ 6 8 தான் நம்மளோட ஆல்போர்ட். சரிங்களா? அடுத்த செட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 7ங்க.
இது சப்போர்ட் நம்பராக வச்சு நம்ம பயன்படுத்தணும். சரிங்களா? இது நிறையா ட்ரிப் நம்ம சொல்லிட்டோம். ரெண்டாவது ஒன்று மிஷின் நம்பர் இருக்குது, ட்ரையல் 1 இருக்குது, ட்ரையல் 2 இருக்குது. சரிங்களா? இது எல்லாத்துலேயும் வரும்பொழுது நம்ம கொடுக்குற மெயின் நம்பர் மிஷின் நம்பரில் வந்துட்டால் அடுத்த பேருக்கு போங்க. சரிங்களா? ஸோ ட்ரையல் 1 ட்ரையல் 2 நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. கண்டிப்பாக அடுத்த 2 பேரில் தான் அடிக்கணும். நீங்கள் வந்து வரிசையாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருந்தால் அதே நம்ம மேலேயே அப்படி தான் இருக்குது. சிங்கிள் போர்டு நமக்கு அப்படி தான் அமைஞ்சிருக்கு, ஆல் போர்டில் அப்படி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ 6 8 அப்படின்றது ஆல் போர்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட். மிஷின் நம்பரில் வந்துட்டால் அடுத்த ஆப்ஷன்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். இன்றைக்கும் சொல்லிட்டேன் நான், பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ஸோ இது ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பேருங்க. இந்த பேர் இல்லை இந்த பேர் தான் வரணும். சரிங்களா? ஸோ சப்போர்ட்டுக்கு தான் ஒரு 4ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், அது சேர்ந்து தான் வரும், எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம ஏபிசி 3D numbers பார்த்தரலாம். ஸோ ஏபிசி அப்படின்றப்ப நம்பர் 60 4D என்ன நம்பர் வருதோ நம்ம ஃபார்முலாவில் வருதோ அதை எடுத்து கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. 468. ஸோ அந்த 68 உள் நம்பர் வந்தாலும் மைண்டில் வச்சுக்கோங்க. 571 175 மேலே சொல்லி இந்த 2Dயில் ஏன் முக்கியன்ட்டு. 301 330ங்க. சரிங்களா? 301 330 864. இது ரெண்டு இடத்துல நான் எழுதியிருக்கேன். ஸோ நம்ம வேறு நம்பர் அந்த இடத்துல மாற்றிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லைங்க. சரிங்களா? கீழேயும் கொடுத்துருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா 890 955 505ங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 995 441. சரி, 441 149. இதில் இருக்கக்கூடிய நம்பரே தான். சரிங்களா? எடுத்து கொடுத்தது பூராமே இதில் இருக்கக்கூடிய நம்பர் தான் எடுத்து கொடுத்துருப்போம் நம்ம. ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பர்ஸ் அதுதாங்க. சரிங்களா? அது தவறும் பட்சத்தில் அடுத்த ஃபார்முலா தவறும் பட்சத்தில் மீன்ஸ் அது மிஷின் நம்பரில் ட்ரையல்லே வந்துட்டு அடுத்த செட் ஆஃப் நம்பர் வரும். சரிங்களா? 78 196. சரிங்களா? 78 196ங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த பேரும் இந்த பேரும் சேம் பேர் தாங்க. சரிங்களா? ஸோ அதில் எடுத்து கொடுத்துருப்போம். இந்த 3 நம்பருமே நம்ம எடுத்து கொடுத்துருப்போம். 1 1 9 730 மேலே வந்து 330 கொடுத்துருக்கோம். 730 660ங்க. அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 8 768. சரிங்களா? இதை தான் நம்ம முதல்லருந்து சொல்லிட்டு இருக்கிறோம். 486 இங்கே 864 நம்ம மேலே கொடுத்துருக்கோம். அதே நம்பர் தான் இங்கே வந்திருக்கு. சரிங்களா? ஸோ அதனால் இதை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 198. சரி, 198ன்னு சொல்கிறேன் பாருங்கள். 168 168 கொடுத்துட்டோம். 968 எடுத்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ 6 8 பேர் தான் கொஞ்சம் நிறைய நம்பர் அமைஞ்சிருக்கு, எடுத்து பயன்படுத்திக்கோங்க. 081 089ங்க. சரிங்களா? ஸோ அடுத்த செட் ஆஃப் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 5 6. சரிங்களா? 5 6 7 7 9 7 4 9. உங்களால் முடிஞ்சால் இந்த 5ஆம் நம்பர் உள்ள வச்சோம். 7 5 7. ஸ்க்ரீன்ஷாட்டை பாருங்கள், ஏன் அந்த நம்பர் எழுதியிருக்குன்றது தெரியும். 739 173 859 168ங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி நல்ல ஒரு திருடி வெற்றி வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக அமைஞ்சிருக்கு. நம்ம கெஸ்ஸிங்கெல்லாம் எடுத்து பயன்படுத்திக்கோங்க.
நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற மாதிரி ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட MC guessing group, machine number guessing குரூப்பில் இருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா? ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் எடுத்து ஷேர் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.